குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட 12 பேரின் நினைவேந்தல் தேருவில் நினைவு இடத்தில் அனுஷ்டிப்பு. ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கை தொடர்பில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்படும், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. அமைதி வழி போராட்டத்திற்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் அழைப்பு. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வவுனியாவில் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்ட பேரணி. பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்து எதிர்வரும் நாட்களில் அறிவிக்கப்படும். தமிழ் மக்களுக்காக உயிர்நீத்த குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட 12 பேரின் 38வது நினைவு தினம் இன்று வல்வெட்டித்துறை தேருவில் நினைவு இடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. நினைவுச் சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam, சட்டத்தரணி காண்டீபன், வல்வெட்டித்துறை நகரசபை தவிசாளர் மற்றும் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். 38 ஆண்டுகளுக்கு முன்னர்
ஐநா மனித உரிமை பேரவையின் 60வது அமர்வில் இலங்கை தொடர்பில் புதிய தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் பிரித்தானியாவின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட 12 பேரின் 38வது நினைவேந்தலில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த 60வது அமர்விலே இலங்கை தொடர்பாக ஒரு புது தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் பிரித்தானியாவுடைய ஏற்பாட்டிலே மற்ற கோ குரூப் நாடுகளுடைய ஒத்துழைப்போடு நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த தீர்மானம் anurakumara dissanayake உடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பூர்த்தி அடைய இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அந்த அரசாங்கத்துக்கு முழுமையாக இடமளித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடந்த 2012ஆம் ஆண்டில் இருந்து இந்த ஜெனீவா அமர்வுகளிலே நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களும் எடுக்கிற நடவடிக்கைகளும் மோசமான ஏமாற்றமாக அமைந்திருந்தும் கூட இந்த வருஷம் நிறைவேற்ற இருக்கின்ற தீர்மானம் 2012 இருந்து இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் விட மிகவும் பலவீனமான ஒரு தீர்மானம். முழுக்க முழுக்க இந்த ஒரு வருஷத்திலே அனுரகுமார திசாநாயக்கருடைய இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவோ தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாகவோ எந்த விதத்திலேயும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தாமல், மாறாக இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்த இனவாத அரசாங்கங்கள் செயல்பட்டதை போலவே அவர்களுடைய அதே நிலைப்பாடுகளை நடவடிக்கைகளை தொடருகின்றதாகத்தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கவும் இந்த தீர்மானம் இந்த அரசாங்கம் மீது நம்பிக்கை வைக்கிற வகையிலே நிறைவேற்றப்படுவது உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற அடிப்படை துரோகம். முழுக்க முழுக்க தங்களுடைய நலன்கள், பூகோள நலன்கள் சார்ந்த முடிவுகளாக இந்த நாடுகள் எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதத்திலையும் நன்மை கொடுக்காத, மாறாக நிரந்தரமாகவே வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதை நாங்கள் உண்மையிலே கண்டிக்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் நாளை அமைதி வழி போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இது தொடர்பில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் கிளிநொச்சி மாவட்ட காரியாலயத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த சங்கத்தின் செயலாளர், நாளை யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்தின் முன்பாக செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்பான அமைதி வழி போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த போராட்டத்திற்கு அனைத்து சமூக மட்ட அமைப்புகள், சர்வமத அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சி சார்ந்த அனைவரையும் வருகை தருமாறும் கோரிக்கை விடுத்தார்.
நாங்கள் 2009ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை நாம் எங்களுக்கு இந்த உள்நாட்டிலே எந்தவித நீதியும் கிடைக்காத போதுதான் நாம் சர்வதேச நீதியை கோரி தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். இப்போ போன கடந்த 25ஆம் தேதியும் நாங்கள் செம்மணி புதைகுழியிலே நாம் இந்த ஜெனீவாவில் நடக்கின்ற கூட்டத்தொடரின் போது எங்களுக்கான உள்ளக பொறிமுறை வேண்டாம், சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதி வழங்க வேண்டும் என்பதை கூறித்தான் நாங்கள் அங்கேயும் அந்த கவனஈர்ப்பு உணவு தவிர்ப்பு போராட்டத்தை செய்து வந்தோம். ஆனால் தற்போது இலங்கை தேசிய சமாதான பேரவை என்று சொல்லி ஒரு அமைப்பானது தெற்கில் இருக்கின்றவர்கள் இங்க வடமாகாணத்தில் நாளைய தினம் மத்திய பேருந்து நிலையத்தில் யாழ்ப்பாணத்தில் முன்றலில் ஒரு போராட்டத்தை செய்ய இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் நாங்கள் இன்று வரை கூறிக்கொண்டிருக்கிறது எங்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாகத்தான் நீதி வழங்க வேண்டும். ஒரு கொலை குற்றவாளியிடம் சென்று நாங்கள் எந்தவித நீதியையும் பெற முடியாது. எனவே அவர்கள் உண்மையை கண்டறிய மாட்டார்கள், நீதியை நிலைநாட்ட மாட்டார்கள், அவர்களுக்குரிய தண்டனை வழங்க மாட்டார்கள், மீள் நிகழாமையை உறுதிப்படுத்த மாட்டார்கள். அந்த வகையிலே தான் நாம் இன்று இந்த நாட்டில் கிடைக்காத போது சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த செம்மணி மனித புதைக்குழிக்கு அந்த எலும்பு கூடுகளின் ஆய்வுக்கு சரியான சர்வதேச நிபுணர்கள் வந்து ஒரு மரபணு பரிசோதனை செய்து வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் செம்மணி புதைகுழிகளுக்கும் அனைத்து புதைகுழிகளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றபடியினால் தான் நாம் இந்த ஊடக சந்திப்பை இன்றைக்கு செய்ய வேண்டியிருக்கின்றது. எனவே நாம் ஒன்றை ஒன்றை கூறுகின்றோம், மனித புதைகுழிகளில் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் யார் என்று தெரியாமல் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இன்று வரை அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காகவே அவர்கள் போராடி வருகின்றார்கள். எனவேதான் இந்த இலங்கை தேசிய சமாதான பேரவை என்பவர்கள் ஒரு நீதி அமைச்சரிடம் சென்று நீதி கேட்பதற்கு உள்நாட்டு பொறிமுறை ஊடாக செய்து இந்த மக்களுக்கான நீதியை இல்லாமல் செய்வதற்கும் அவர்களது போராட்டத்தை நீத்து போகச் செய்வதற்குமாகவே இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சர்வாதிகார அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒன்றிணைந்த மாபெரும் எதிர்ப்பு பேரணியை கொழும்பில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ள எதிர்க்கட்சிகள் இதுகுறித்து விசேடமாக கலந்துரையாடியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் பேராசிரியர் GL Peiris உட்பட முக்கிய அரசியல் கட்சிகள் கொழும்பில் ஒன்று கூடி கலந்துரையாடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த கட்சித் தலைவர்கள், உறுப்பினர்களின் விசேட சந்திப்பு மற்றும் இரவு விருந்துபசார நிகழ்வு கடந்த வியாழக்கிழமை இரவு கொழும்பில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தனவின் அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வில் 25க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, பேராசிரியர் GL Peiris மற்றும் ரணில் விக்ரமசிங்க உட்பட முக்கியஸ்தர்கள் இருந்துள்ளனர். இதன்போது சமகால அரசியல் விடயங்கள் மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் உட்பட முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் மாபெரும் பேரணி ஒன்றை கொழும்பில் நடத்துவதற்கு இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாக தொடர்ந்தும் செயல்படுவதற்கான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டன. குறிப்பாக எதிர்க்கட்சியாக ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள சில முக்கியமான கூட்டு நடவடிக்கைகள் குறித்தும் கட்சித் தலைவர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டன. இந்த சந்திப்பில் சமர்ப்பிக்கப்பட்ட கிட்டத்தட்ட அனைத்து யோசனைகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தலைவர்கள் இணக்கத்தை தெரிவித்தனர். இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாகவும் முக்கியமானதாகவும் இருந்தது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் இன்று ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்க பகுதியில் ஆரம்பமான குறித்த பேரணி மணிக்கூட்டு கோபுர சந்தியை அடைந்தது. அங்கு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுபோதினி அறிக்கையின் நிலுவை சம்பளத்தை வழங்கு, தரமான கல்விக்கு வளங்களை சரியாக பகிர்ந்தளி, கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து, பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழி, அதிபர் ஆசிரியர்களை வீதியில் நிறுத்தாதே போன்ற கோஷங்களை முன்வைத்திருந்ததுடன் பதாதைகளையும் ஏந்தியிருந்தனர்.
பொருளாதார நெருக்கடிகளும் அதனால் ஏற்படுகின்ற உளவியல் தாக்கங்களினால் ஏற்படும் தவறான முடிவுகள் தொடர்பிலும் வவுனியா சமூக விஞ்ஞான படிப்பு வட்டத்தின் ஏற்பாட்டில் திறந்த கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றது. வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியின் முன்னாள் உபபீடாதிபதி என். பார்த்திபன் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் வவுனியா பொது வைத்தியசாலையின் உளநல வைத்தியர் எஸ். சுதாகரன் கருத்துரைகளை வழங்கியிருந்தார். இந்த கருத்துரைகளுக்கு பின்னர் பொது மக்களிடமிருந்து தற்போதைய சூழலில் பொருளாதார நெருக்கடிகளினால் ஏற்படுகின்ற தாக்கங்கள், அதனால் ஏற்படக்கூடிய உளநல பிரச்சினைகள் மற்றும் தற்கொலைகளுக்கான தீர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடல்களும் இடம்பெற்றிருந்தன. குறித்த கலந்துரையாடலில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் உட்பட பல பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒன்று அநேகமாக சமூக விஞ்ஞான படிப்பு வட்டம் என்ற ஒரு நிகழ்வினூடாக நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
சமட்ட நிவகன வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் தெல்லிப்பளை குட்டியப்புலம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கலந்து கொண்டு வீட்டுத் திட்ட பயனாளிகளுக்கு வீட்டினை திறந்து வைத்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளிலும் சேர்த்து 88 வீடுகளிற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இதுவரை 80 வீடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. 15 பிரதேச செயலக பிரிவுகளிலும் தலா ஒரு வீடு வீதம் இவ்வாரம் கையளிக்கப்பட்டு வருகின்றது. அனைத்து வீட்டு பயனாளர்களுக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்படுவதோடு முன்பள்ளி சிறார்களுக்கு கற்றல் உபகரணங்கள் கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா, தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட இணைப்பாளர் கபிலன், தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் யாழ் மாவட்ட முகாமையாளர் என். ஜீவமலர், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் சிவகங்கா சுதீஸ்னர் மற்றும் பயனாளிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்லாட்சி காலத்திலே பிரேமதாசாம்ட தலைமையின் கீழ் அன்றைக்கு அவசர அவசரமாக கட்டப்பட்ட கொடுக்கப்பட்ட வீடுகள் ஒரு வீடு ரெண்டு வீடல்ல 3800க்கு அதிகமான வீடுகள் இருக்கின்றது. அப்போ அந்த வீடுகளுக்கான நிதி ஒதுக்கீடு இம்முறை செய்யவில்லை. அதனால் அது சம்பந்தமாக ஒரு மீள் பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கின்றது. மீள் பரிசீலனை செய்து போட்டு நாங்கள் நிச்சயமாக அந்த வீடில்லாது இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அந்த வீடுகளை சரி அல்லது அதற்கு மேலதிகமாக சரி நாங்கள் அது சம்பந்தமாக இங்கு இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், இங்கு இருக்கின்ற ஆளுநர், பிரதேச செயலாளர்களோடு பேசி முடிவெடுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடுகளுக்கும் ஆன நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம். ஜெனீவாவில் இன்றைக்கு நேற்றில் ஜெனீவா இன்றைக்கு அதான் 2009ஆம் ஆண்டு இன்றைக்கு யுத்தம் முடிவுக்கு வந்ததோ அன்றைய காலகட்டத்திலிருந்து இவ்வாறான இவ்வாறான பிரேரணைகள் முன்வைக்கப்படுகின்றது. அப்போ அதை கண்டு நாங்கள் எதுவும் அலட்டி கொள்ளப் போவதில்லை. ஏன் கேட்டால் நாங்கள் மக்களுக்கு நேர்மையாக செயற்படுகின்றோம் என்பது எங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். இங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு நாங்கள் மற்றவர்கள் போன்று துரோகம் இழைக்க மாட்டோம் என்பது அங்குள்ள மக்களுக்கும் கூட தெரியும். இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை கூடுதலான கரிசனை செலுத்துகின்றவர்கள் வேறு யாருமில்லை, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமாகும். அப்போ அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்கள் அதாவது இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை முன்னேற்றுவதா, பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதா, அதே போன்று காணாமல் போகிறவர்களுக்கு எதிர்வரும் கால நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான, அதே போன்று இன்றைக்கு செம்மணி புதைக்குழியா, இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நியாயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக சுதந்திரமாக இவர்களை பேசுவதற்கு, அவைகளை ஆய்வு செய்வதற்கு, அவர்களை அகழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகளுக்கான பூரணமான அனுசரணையை 100க்கு 100% அனுசரணை பெற்றுக் கொடுப்பது வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கமாகும்.
நாடு பூராகவும் உலக வதிவிட தினத்தின் 39வது ஆண்டினை முன்னிட்டு என்னுடைய இடமும் அழகான வாழ்க்கையும் எனும் தொனிப்பொருளில் வீடு கையளிக்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே வவுனியா பேயாடி கூழாங்குளம் பகுதியில் எம் சிவகுமார் என்ற பயனாளிக்கு கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உப்பாலி சமரசிங்கவினால் இன்றைய தினம் வீடு கையளிக்கப்பட்டதுடன் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கான காணி உறுதி பத்திரங்களையும் வழங்கி வைத்தார். இதேவேளை வவுனியாவில் உள்ள 4 பிரதேச சபை பிரிவுகளிலும் 20 வீடுகள் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் 62 பேருக்கு உறுதி பத்திரமும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மேலதிக அரசாங்க அதிபர் என் கமலதாசன், தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் வவுனியா மாவட்ட அதிகாரி தேவிகா விஜயரத்ன மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் வவுனியா கிளையின் மாவட்ட மாநாடு சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் இன்று காலை இடம்பெற்றது. உலக ஆசிரியர் தினமான இன்று அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகளை முறியடித்து உரிமைகளை வென்றெடுப்போம் எனும் தொனிப்பொருளில் குறித்த மாநாடு முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் வவுனியா கிளையின் தலைவர் பாவண்ணா நேசராஜா தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ, வடமாகாண உபதலைவர் தீசன் திலீபன், உபதலைவி ரசிகா உட்பட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
எமது நாட்டை 3 ஆண்டுகளுக்குள் போதைப் பொருளற்ற நாடாக உருவாக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோரது இலக்கு என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். உலக குடியிருப்பாளர் தினத்தையொட்டி இன்று தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி, கண்டாவளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தலா 10 லட்சம் ரூபாய் செலவில் பயனாளிகளின் பங்களிப்புடன் அமைக்கப்பட்ட 11 வீடுகள் அதன் பயனாளிகளிடம் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன், தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் மாவட்ட உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலகங்களினுடைய பதவி நிலை உத்தியோகத்தர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வினை
இந்த வீட்டு திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டன. முன்னைய ஆட்சியாளர்களால் 6 லட்சமாக வழங்கப்பட்ட நிதியை இந்த ஆண்டு நாங்கள் 10 லட்சமாக வழங்கியுள்ளோம். விசேடமான ஒரு குறிக்கோள் என்னவென்றால், முன்னைய காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எல்லாமே மக்களுக்கு நேரத்திற்கு கையில் நிதிகள் வந்து சேர்வது குறைவு. நாங்கள் ஆட்சி அமைத்து இன்று ஓராண்டு கடக்கின்றன. அதே நேரம் நாங்கள் ஆட்சி அமைத்த குறுகிய காலத்தில் பல தேர்தல்களை கண்டன. அதே நிமித்தம் அந்த நேரம் நாங்கள் வரவு செலவு திட்டம் 4ஆம் மாதம் தான் ஒதுக்கி இருந்தோம். 4ஆம் மாசத்துக்கு பிறகு எமது வேலை திட்டங்களை ஆரம்பிக்க முடியாத நிலை ஒன்று இருந்தது. தேர்தல்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்தபடியால் அந்த தேர்தல்கள் எமது வரவு செலவு திட்டத்தில் பணிகளை ஆரம்பிக்க வேண்டியிருந்தது 6ஆம் மாசத்துக்கு பிறகு. கொழுவினா குப்புறத்தான் கிடக்கணும் அல்லது நொக்கடிச்சு நின்று. உங்களுக்கு தெரியும் முன்னே ஆட்சி காலத்தில் 2 வருஷத்துல. அப்ப இதையும் நாங்கள் நிதானமாக கையாளி முதலாவது ஆண்டுகளை மாற்றி இப்போது 2வது கீரை மாற்றி இருக்கிறோம். இப்போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு தானே இந்த அரசாங்கத்திட்ட. ஆட்சி அமைச்சு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருந்த ஒரு கொஞ்ச காலம் பிறகு இப்ப அரசாங்கம் ஒழுங்காக இயங்குகிறது. எங்களுக்கு தெரியும், இந்த வீட்டு உரிமையாளரிடம் கேட்டேன், நீங்கள் எத்தனை மாசத்துல வீட்டை கட்டி முடிச்சீங்க? 3 மாசத்துல. எங்களுக்கு தெரியும் இந்த 10 லட்சம் இந்த வீடு கட்டுறதுக்கு நிதி போதாது. ஆனாலும் இந்த நாடு வங்குரோத்தடைஞ்ச நிலையிலே இருந்து கொண்டு மீண்டு எழுகிறார் இன்றைக்கு. ஆனால் இந்த கடின உழைப்பால 3 மாசத்துல கட்டக்கூடியது எவ்வாறு இருந்தது என்றால், நாங்கள் ஒதுக்கிய நிதிகளை துரிதமாக விடுவித்தது நிமித்தமாக. மூவர்களும் உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டுல போய் உரையாட்டுக்கு என்ன செய்வார், புள்ளி விவரங்களோட கணக்கு எடுத்து கொண்டிருக்காரு. அப்ப எங்களுக்கு தெரியும், அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதே நேரம் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று தேவை.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொன்னாலை வல்லிபுர ஆழ்வார் ஆலய தேர் திருவிழா இன்று சிறப்பாக இடம்பெற்றது. கணபதீஸ்வர குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகள் மேற்கொண்டு காலை 7:30 மணியளவில் வசந்த மண்டப பூசைகள் இடம்பெற்றதனை தொடர்ந்து சரியாக 9:30 மணியளவில் வல்லிபுர ஆழ்வார் தேரேறி வீதி உலா வந்தார். முன்னே ஆஞ்சநேய பெருமான் செல்ல பின்னே விநாயக பெருமானும் இலக்குமி தேவியை தொடர்ந்து ஸ்ரீ வல்லிபுரத்து சங்கரத்து ஆழ்வார் வலம் வந்தார். இன்றைய தேர் திருவிழாவில் அடியவர்கள் அங்கப்பிரதட்டை, பால் காவடி, செடில் காவடி, தீச்சட்டி உட்பட பல்வேறு நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்து வரவிருக்கும் நாட்களில் அறிவிக்கப்படும் என தாம் நம்புவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பு நிராயுத பாணியாக்கப்படும், அத்துடன் காசா இராணுவமயமாக்கப்படும் என்ற விடயங்கள் எளிதானது அல்லது கடினமானது என்றாலும் அது அடையப்படும் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையின் பின்னர் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. அதில் அமெரிக்க அமைதி திட்டத்தின் கீழ் பணைய கைதிகளை விடுவிப்பதாக ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. ஆனால் நிராயுத பாணியாக்கத்தை பற்றி அந்த அமைப்பு குறிப்பிடவில்லை. இஸ்ரேல் படுகொலைகளை தொடர்ந்து செய்து வருவதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் மீது உலகளாவிய அழுத்தத்தையும் அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நாளை எகிப்தில் தொடங்க உள்ளன.